அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்தில் விளையாட்டு சம்பந்தமான நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே இதில் பார்க்கலாம். அறுபத்தி இரண்டாவது தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில், ஸோ அறுபத்தி இரண்டாவது தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல், யூத் மகளிர், ஜூனியர் மகளிர் ஆகிய மூன்று போட்டிகளில் மூன்று தங்கம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசா சிங். ஸோ இசா சிங் வந்து மூன்று போட்டிகளில் மூன்று தங்கம் வாங்கியிருக்காங்க. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல், யூத் மகளிர், ஜூனியர் மகளிர். இவங்க வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. தேசிய சீனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி. ஸோ தேசிய சீனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா கோண்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடந்துச்சு. இது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. ஸோ இந்த தேசிய சீனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினேஷ் போகட். ஸோ வினேஷ் போகட் வந்து ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வாங்கியிருக்காங்க. சாக்ஷி மாலிக். ஸோ சாக்ஷி மாலிக் வந்து அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. அனிதா அறுபத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. இந்து சௌத்ரி ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. உலக குத்துச்சண்டை ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வென்றவர். ஸோ உலக குத்துச்சண்டை ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியாண்டே வைல்டர். ஸோ டியாண்டே வைல்டர் அப்படிங்கிறவங்க அமெரிக்க நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க தான் உலக குத்துச்சண்டை ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த உலக குத்துச்சண்டை ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வந்து சாரி இந்த போட்டி வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்துச்சு. டாடா ஓப்பன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர். ஸோ டாடா ஓப்பன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷயா சென். அதே மாதிரி மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்மிதா ஷாலிகா. பதினாறாவது தேசிய ஜூனியர் தடகளம் போட்டி. ஸோ பதினாறாவது தேசிய ஜூனியர் தடகளம் போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா திருப்பதியில் நடந்துச்சு. அதில் முதல் பிளேஸ் எந்த மாநிலம் அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம். ஸோ முதல் பிளேஸ் மத்திய பிரதேச மாநிலம். இவங்க என்னென்ன பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஏழு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ். ஸோ ஏழு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து முதல் இடம். இரண்டாவது வந்து இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு. ஸோ நாலு கோல்டு, ஆறு சில்வர், நான்கு பிரான்ஸ். ஓகேங்களா. அனைத்து வகையான கிரிக்கெட் ஆட்டங்களில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக கௌதம் கம்பீர் அறிவித்துள்ளார். ஸோ அனைத்து வகையான கிரிக்கெட் ஆட்டங்களில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக கௌதம் கம்பீர் அறிவித்துள்ளார். ஐபிஎல் அணிகளில் ஒன்றான தில்லி டேர் டெவில்ஸ் அணியின் பெயர் தில்லி கேபிட்டல்ஸாக மாற்றப்பட உள்ளது. ஸோ ஐபிஎல் அணிகளில் ஒன்றான தில்லி டேர் டெவில்ஸ் அணியின் பெயர் தில்லி கேபிட்டல்ஸாக மாற்றப்பட்டுள்ளது. ஸோ மாற்றப்பட்டுள்ளது.
போப்ஸ் போப்ஸ் வந்து ஒரு அதிக சம்பளம் வாங்கும் விளையாட்டு வீரர்கள் பட்டியல் வந்து விட்டுருக்காங்க. அதாவது போப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிக சம்பளம் வாங்கும் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நபர்கள் பட்டியல் வந்து விடுவாங்க. அதில் விளையாட்டில் அதிக சம்பளம் வாங்கும் வீரர் யார் அப்படின்னா விராட் கோலி. ஸோ விராட் கோலி வந்து வருடத்திற்கு எவ்வளோ வாங்குறாரு அப்படின்னா இரநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது கோடி வந்து சம்பளமாக வாங்குறாரு. அதிவேகமாக இருநூறு டெஸ்ட் கிரிக்கெட்டுகளை சாரி டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்தவர். ஸோ அதிவேகமாக இருநூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்தவர் யார் அப்படின்னா யாசிர் ஷா. ஸோ யாசிர் ஷா வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். சீனாவில் நடைபெற்ற உலக யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் முதலிடம். ஸோ சீனாவில் நடைபெற்ற உலக யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் முதலிடம் யார் அப்படின்னா K Dharshini. Khelo India youth போட்டிகள் நடைபெறவுள்ள இடம். ஸோ கேலோ இந்தியா யூத் போட்டிகள் நடைபெறவுள்ள இடம் புனே. ஸோ புனேல இந்த கேலோ இந்தியா யூத் போட்டிகள் வந்து நடைபெற உள்ள உள்ளது. எப்போ அப்படின்னா ஜனவரி ஒன்பது டு இருபது வரைக்கும் நடைபெற உள்ளது. ஐசிசி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. ஸோ ஐசிசி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கே நடைபெற இருக்குது அப்படின்னா இங்கிலாந்தில் நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதம் வந்து இந்த ஐசிசி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து நடைபெற உள்ளது. உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி. ஸோ உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி வந்து நம்ம இந்தியாவில் புவனேஸ்வர், அதாவது ஒடிஷா மாநிலத்தில் புவனேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்துச்சு. இதில் யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் அணி வந்து வெற்றி பெற்றாங்க இந்த ஹாக்கி போட்டியில். ஸோ இந்த பெல்ஜியம் அணி வந்து தங்கம் வாங்கினாங்க, நெதர்லாந்து வந்து வெள்ளி வாங்கினாங்க, ஆஸ்திரேலியா வந்து வெண்கலம் வாங்கினாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உலக டூர் ஃபைனல்ஸ் சீனாவில் நடைபெற்றது. ஸோ உலக டூர் ஃபைனல்ஸ் சீனாவில் நடைபெற்றது. இதில் பி வி சிந்து வந்து தங்கம் வாங்கினாங்க. ஸோ இவங்க தான் இந்தியாவில் வந்து இந்த உலக டூர் ஃபைனல்ஸில் தங்கம் வாங்கின முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி நடைபெறும் இடம். ஸோ ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி நடைபெறும் இடம் எங்கே அப்படின்னா ஐக்கிய அரபு நாடுகள். ஸோ ஐக்கிய அரபு நாடுகளில் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி நடைபெற உள்ளது. ஐரோப்பிய கால்பந்தில் அதிக கோல்கள் அடித்ததற்காக ஐந்தாவது முறையாக தங்க காலணி விருது வென்றவர். ஸோ ஐரோப்பிய கால்பந்தில் அதிக கோல்கள் அடித்ததற்காக ஐந்தாவது முறையாக தங்க காலணி விருது வென்றவர் யார் அப்படின்னா லயோனல் மெஸ்ஸி. ஸோ மெஸ்ஸி தான் இந்த ஐந்தாவது முறையாக தங்க காலணி விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்சிலோனா நாட்டை சார்ந்தவங்க. ஃபிஃபா தரவரிசை பட்டியலில் முதல் இடம். ஸோ ஃபிஃபா கால்பந்து தரவரிசை பட்டியலில் முதலிடம் எந்த நாடு அப்படின்னா பெல்ஜியம். உலக பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் தரவரிசையில் பி வி சிந்து ஆறாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி உள்ளார். ஸோ உலக பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் தரவரிசையில் பி வி சிந்து வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதுக்கு முன்னால ஆறாவது இடத்துல இருந்தாங்க.
இந்திய கபடி வீரர் அனூப் குமார் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஸோ இந்திய கபடி வீரர் அனூப் குமார் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஹால் ஆஃப் ஃபேம் பட்டியலில் ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் வீரர் ரிக்கி பாண்டிங் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஸோ ஹால் ஆஃப் ஃபேம் பட்டியலில் ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் வீரர் ரிக்கி பாண்டிங் சேர்த்து கொள்ளப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த உள்ள நாடு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த உள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பானில் டோக்கியோ அப்படிங்கிற இடத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக் போட்டிகள் வந்து நடைபெற உள்ளது. தேசிய மகளிர் குத்துச்சண்டை போட்டி நடைபெறும் இடம். ஸோ தேசிய மகளிர் குத்துச்சண்டை போட்டி நடைபெறும் இடம் எது அப்படின்னா கர்நாடகா. தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக அதிக ரன்கள் குவித்து சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர். ஸோ தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக அதிக ரன்கள் குவித்து சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் யார் அப்படின்னா விராட் கோலி. நான்காவது முபாடாலா உலக டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்றவர். ஸோ நான்காவது முபாடாலா உலக டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னா ஜோகோவிச். அதாவது ஆண்கள் பிரிவில் ஜோகோவிச்சும் பெண்கள் பிரிவில் வீனஸ் வில்லியம்ஸும் பட்டம் வென்றுக்கிறாங்க. இந்த நான்காவது முபாடாலா உலக டென்னிஸ் சாம்பியன் போட்டி வந்து எங்கே நட நடைபெற்றுச்சு அப்படின்னா அபுதாபியில் நடைபெற்றுச்சு. இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தயாராகும் வீரர் வீராங்கனைகளுக்கு அளிக்கப்படும் டாப் சிறப்பு பயிற்சிக்கு மத்திய விளையாட்டு அமைச்சகம் ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தயாராகும் வீரர் வீராங்கனைகளுக்கு அளிக்கப்படும் டாப் சிறப்பு பயிற்சிக்கு மத்திய விளையாட்டு அமைச்சகம் ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. டாப் அப்படின்னா என்ன அப்படின்னா டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Thank you.